மேலும் அதைப் பற்றி அவள் புரிந்து கொள்ளவும் விரும்புவதில்லையாகவே. அதற்கு மாறாக அவள் தன்னுடைய கணவனிடம் விழிப்புணர்வாக இருக்கிறாள். அப்பொழுது அவள் தன்னுடைய உடமையாக கருதிக் கொண்டு அவனையே தொங்கிக் கொண்டு இருக்கிறாள். அதைப் போலவே கணவனும் தன் இயல்பாக மனைவியை கருதுகிறான். அப்பொழுது அவனுடைய தனிமையிலிருந்து தப்பிக்க மனைவி ஒரு கருவியாகிறாள். நாம் ஒருமையில் இருக்கிறோம். மனிதன் ஒருமையில் இருக்கிறான் என்ற புரிந்து கொள்ளுதல் ஏற்படும் கணத்திலேயே அவனிடம் தப்பித்தல் உணர்வு ஏற்படாது. ஏனென்றால் உங்களால் தப்பிக்க முடியாது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். அது உங்களுடைய வெறும் விருப்பாகவே இருக்கலாம். ஆனால் உண்மையில் தப்பித்தல் நடைபெறாது. ஒரு மனைவி எப்படி கணவன் இல்லாத நிலையில் தனிமையில் இருக்கிறாளோ அதைப் போலவே அவள் தன் கணவனோடு இருக்கும் போதும் தனிமையில் இருக்கிறாள். நாம் ஒரு மாயையான பொய்யான தப்பித்தலையும் மற்றும் சேர்ந்து இருத்தலையும் ஏற்படுத்திக் கொள்கிறோம். நம்முடைய குடும்பங்கள், நாடுகள் மற்றும் கூட்டு அமைப்புகள் அனைத்தும், ஏன் இந்த முழு சமூகமே தனிமையிலிருந்து தப்பித்தல்தான். இப்படி இருக்க, இப்படி சேர்ந்து வாழ்தல் என்பதில் எந்த ஆதாயமும் இல்லை என்று யாரும் ஏன் நினைப்பதில்லை? இது எவ்வளவு அருவருப்பானது! நீங்கள் உங்களுடைய அறையில் தனிமையில் இருந்தால் உங்களுடைய தனிமையில் உங்களுக்கு அலுப்பு ஏற்படும். ஒரு அலுப்பான மனிதன் இன்னொரு அலுப்பான மனிதனோடு சேர்ந்து வாழ்ந்து இருவரும் அலுப்பை கடந்து செல்ல நினைக்கிறார்கள். கணிதபூர்வமாக அதனுடைய முடிவு மாறாகவே இருக்கும், மடங்காகிவிடும். அந்த அலுப்பு இப்பொழுது இரண்டு. இப்பொழுது ஒவ்வொருவரும் அடுத்தவரிடம்தான் தவறு இருக்கிறது என்று நினைக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஒவ்வொருவரும் அடுத்தவரை மறுத்து அவர்களுக்குள்ளே மனவேற்றுமையை ஏற்படுத்திக் கொள்ளுகிறார்கள். ஆகவே யோகி என்பவன் இந்த பச்சையான உண்மையை அறிந்தவனாகி யோகாவுக்கு வருகிறான். அதாவது ஒவ்வொருவருடைய இயல்பான தன்மையே தனித்து இருத்தல்தான் என்றும், அதற்காக யாரும் எதுவும் செய்ய முடியாது என்றும், மற்றும் ஒருவன் தனியாகவே வாழ வேண்டும் என்றும் அறிந்து கொள்கிறான். இதை ஒருவன் பிரக்ஞையாக ஒத்துக்கொள்ளும் போது ஒரு பெருத்த மாறுதல் அல்லது விழித்தல் அவனிடம் நேரிடுகிறது. இப்பொழுது தப்பிக்கத் தேவை இல்லை. ஏனென்றால் தப்பிக்க எந்த வழியும் இல்லை. தன்னில்தான் வாழ ஆரம்பிக்கிறான். அவனால் தனியாகவே வாழவும் முடியும். ஆனால் அவன் தனித்து இருக்க மாட்டான். சமூகத்தில் சேர்ந்து தன்னுள்ளே தனித்தும் இருப்பான். அவன் மக்களை தேடியோ அல்லது குகைகளைத் தேடியோ செல்ல மாட்டான். ஏனெனில் இப்பொழுது அவன் எங்கே இருந்தாலும், ஏன் ஒரு சந்தை கூடத்திலேயோ அல்லது ஒரு கூட்டத்திலேயோ இருந்தாலும் தான் தனியாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அவனுக்கு மிக நன்றாகத் தெரியும். அப்பொழுது ஒவ்வொருவரும் வித்தியாசமாகவே அவனுக்கு தென்படுவார்கள்.
ஒருவரும் தனித்தனியாக ஒவ்வொருவரின் முழுமையான தனிமையைக் கண்டு அவனிடம் கருணை பொங்கும். அப்படி பிறரிடம் அவனுக்கு கருணை எழும்பும் பொழுது அந்த யோகி தியான அனுபவத்தை பெறுகிறான். அப்பொழுது தியானம் இரண்டு தலையுள்ள அம்பாகிறது. ஒரு தலை தியானத்தை நோக்கிக் காட்டுகிறது, அடுத்த தலை கருணையை நோக்கிக் காட்டுகிறது. உங்களுடைய உள்ளுலகத்தில் நீங்கள் தியானத்தையும் வெளி உலகத்தில் நீங்கள் கருணையையும் உணர்வீர்கள். புத்தர் இரண்டு வார்த்தைகள் உபயோகிப்பார். ஒன்று பிரக்ஞை பிரஜ்னா, அடுத்தது கருணா கருணா என்பதாகும். ஏனென்றால் அடிப்படையில் மதம் இந்த இரண்டு வார்த்தைகளில்தான் இருக்கிறது. பிரக்ஞை என்றால் தியானம் என்பதாகும், அறிதலின் உச்சம். கருணா என்றால் கருணை என்பதாகும். பிரக்ஞை அல்லது தியானம் என்பது ஜுவாலையாகவும், கருணா மற்றும் கருணை என்பது ஒளியாகவும் எங்கும் பரவி இந்த உலகத்தை நிரப்பும் ஒளி வெள்ளமாகிறது. இரண்டும் ஒன்றாகவே வரும், அவை இரண்டும் ஒன்றுதான். நீங்கள் இந்த யோகா அல்லது அந்த யோகாவைக் கொண்டோ அல்லது இந்த மதம் மற்றும் வேறு மதங்களைக் கொண்டோ எதையும் எண்ணாதீர்கள். இப்படி எண்ணுவது அனைத்துமே அடிப்படையில் தவறுதான். எதையும் வாழ்வு மற்றும் உயிர்த்தன்மையின் வழியாக எண்ணவும். உங்களிடம் வரும் ஒவ்வொரு கணத்திலும் வாழ ஆரம்பியுங்கள். அதை முழுமையாக முழுத்தனிமையில் வாழுங்கள். வாழ்க்கையை கணத்துக்கு கணம் வாழுங்கள். திறப்பாக இருங்கள், அதாவது அந்த அறியாததற்கு திறப்பாக இருங்கள். வருபவை அனைத்தையும் வரவேற்றுங்கள். மறுப்பதும் மற்றும் ஏற்காததும் தான் நாத்திகமாகும். ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது எல்லாவற்றிற்கும் ஆமாம் போடும் உணர்வு, எல்லாவற்றையும் எந்தவித நிபந்தனையும் இன்றி ஏற்றுக்கொள்ளல் என்பதே மதத்தன்மையாகும். ஒரு தகுந்த சூழ்நிலையை ஏற்படுத்துங்கள், நிகழ்தல்தானே நடக்கும். ஆனால் அதை முன்கூட்டியே தீர்மானிக்க முடியாது. மதிப்பு மிக்கது எதையும் உங்களால் தீர்மானிக்க முடியாது. இயந்திரத்தனமானவற்றை மட்டும்தான் முன்கூட்டியே தீர்மானிக்க முடியும். ஒரு இயந்திரத்தின் செயலை சுலபமாக தீர்மானிக்க முடியும், ஆனால் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. வாழ்வு தீர்மானிக்க முடியாத ஒன்று. ஒருவன் அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி அது தன் இயல்பாக தானே நிகழ்வதற்கு அதை அனுமதிக்க வேண்டும். உதாரணமாக, நான் ஒரு விருந்தாளியை வரவேற்க வீட்டை சுத்தம் செய்து தயார்படுத்த வேண்டும். ஆனால் தயார்படுத்துவது என்பது விருந்தாளி இல்லை. அவர் வரலாம் அல்லது வராமல் போகலாம். விருந்தாளிக்கு இந்திய வார்த்தை அதீதாகும். இது மிக அழகான வார்த்தை. இதற்கு அர்த்தம் விருந்தாளியின் வருகை தெரியாது மற்றும் தேதியற்றது என்பதாகும். அவர் இப்பொழுதும் வரலாம் அல்லது அவருடைய வருகைக்காக ஒருவர் தன் வாழ்நாள் முழுவதும் காத்திருக்கவும் நேரிடலாம். விருந்தாளியை வரவேற்பதற்கு இதுதான் சோதனை.
உங்களால் காத்திருக்க முடிந்தால் மற்றும் அந்த காத்திருத்தலில் உங்களுக்கு அலுப்பு ஏற்படாவிட்டால் அதுதான் உங்களுடைய அன்பின் அடையாளம். இப்பொழுது நீங்கள் இதயத்துடிப்போடும் அன்புடனும் காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருத்தல் ஒவ்வொரு கணமும் தொடர வேண்டும். ஏனென்றால் அந்த ஆத்மிக வெடித்தல் எந்த நேரமும் ஏற்படலாம். ஒருவன் தொடர்ந்து பிரக்ஞையாக இருக்க வேண்டும் மற்றும் தொடர்ந்து காத்திருக்க வேண்டும். அப்பொழுது விருந்தாளி வராமலே கூட போகலாம். அல்லது அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாத சாத்தியமும் உண்டு என்பதை அவன் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இப்பொழுது காத்திருக்க பொறுமை இல்லாத மக்கள் கூட்டம் சகலவிதமான நிச்சயத்தன்மையை ஏற்படுத்திக் கொண்டுள்ளார்கள். அவர்கள் இதைச் செய்யுங்கள், அந்த நிகழ்ச்சிக்கு உத்தரவாதம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதுபோலும் நடக்காது. அந்த விருந்தாளி நிச்சயம் வருவார் என்று தெரிந்துவிட்டால் பிறகு நீங்கள் காத்திருக்கத் தேவையில்லை. அந்த உறுதியானது காத்திருத்தலை கொன்றுவிடுகிறது. விருந்தாளி வருவார் என்று நிச்சயமாகிவிட்டால் காத்திருப்பது என்ற கேள்விக்கு இடமேயில்லை. இப்படி ஒரு முழுநிலையற்ற தன்மையின் சாத்திய கூற்றை ஒருவன் முழுமையாக புரிந்து கொண்டால் அவனுடைய இதயம் காத்திருத்தலாகவே மாறிவிடுகிறது. அதனுடைய ஒவ்வொரு உயிர் துடிப்பும் காத்திருத்தல்தான். ஒவ்வொரு அனைத்திலும் மூச்சும் காத்திருத்தல்தான். நிகழ்தல் கணம் ஒருவன் விழிப்புணர்வாக கணத்துக்கு இருக்கிறான். மழை பெய்தல், மலர் மலர்தல், நட்சத்திரங்கள் இப்படி ஒவ்வொன்றிலும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த விருந்தாளி எப்படி வருவார், எப்பொழுது வருவார் என்று யாராலேயும் கணித்துச் சொல்ல முடியாது. அவர் எப்பொழுது வந்து கதவை தட்டுவார் என்று யாருக்கும் தெரியாது. ஆகவே யோகி என்பவன் தூக்கமில்லாது காத்திருப்பவன். அவன் தூக்கத்தில் கூட காத்துக் கொண்டு இருப்பான். ஏனென்றால் அந்த வருகை யாருக்குத் தெரியும்? நீங்கள் தூங்கும் பொழுது கூட அவர் வரலாம். அப்பொழுது அவர் திரும்பிச் செல்லுவதைத் தவிர வேறு வழியில்லை. ஆகவே யோகி என்பவன் ஒவ்வொரு கணமும் விழிப்பாகவே இருப்பவன். காத்துக்கொண்டு காத்துக்கொண்டு நம்பிக்கையின் மேல் நம்பிக்கையாக சகல நிலையற்ற தன்மையின் நிலையில் கவனம் வைத்து. ஆனால் எதையும் உறுதிப்படுத்த முடியாது. நான் அது நடக்கும் என்று மட்டும்தான் சொல்லுவேன். அது அப்படியே நடந்திருக்கிறது. எப்பொழுது என்று என்னால் ஒரு காலம் சொல்ல முடியாது.